காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று ஐம்பத்தி நான்கு. பொழுதுபோக்கும் புலன் கட்டுப்பாடும். பிரத்யக்ஷத்தில் நாம் பார்ப்பதில் இப்படி பொழுதுபோக்கு, உற்சாகம், பிளஷர்ஸ் ஆஃப் the senses என்று இருப்பவை எல்லாமே மனுஷனை ரொம்பவும் இழுத்து கொண்டு போகிற சக்தி உள்ளவையாய் இருக்கின்றன. இழுத்து கொண்டு என்றால் மேலேயோ என்றால் அப்படியும் இல்லை. பாட்டு, கூத்து, சினிமா, ஸ்போர்ட்ஸ், நாவல், பத்திரிகைகள் எல்லாம் சாப்பாடு திகட்டி போகாமல் ஊறுகாய் மாதிரி கர்ம அனுஷ்டானங்களில் ஸ்ட்ரெயின் ஆகாமல் ரிலாக்ஸ் செய்யவே இருக்க வேண்டும் என்று மட்டும்தான் சாஸ்திரங்களில் அனுமதித்திருப்பது. கடைசி பட்சமாகத்தான் இவற்றுக்கு நம் மனசையும் பொழுதையும் பொருளையும் கொடுக்க வேண்டும். ஆனாலும் ஈஸ்வர மாயையில் எப்படி இருக்கிறதென்றால் கொஞ்சம் இதுகளில் இறங்கினாலும் இவை சுழலாக நம்மை ஒரே அடியாக இழுத்து கொண்டு போய் இவற்றுக்காகவே நாம் சகலத்தையும் அர்ப்பணம் பண்ணுகிற நிலைக்கு கொண்டு நிறுத்துகின்றன. இப்படி இருப்பதற்கு காரணம் தற்போது நமக்கு கர்மானுஷ்டானம் ரொம்பவும் குறைந்து போயிருப்பதுதான். அனுஷ்டானம் நிறைய செய்தோமானால் தன்னால் நல்ல அறிவு, சுத்தமான மனஸ், கட்டுப்பாடு, சென்ஸ் ஆஃப் ப்ரொப்போர்ஷன், அதாவது எதற்கு என்ன அளவு என்ற நிர்ணயமான அறிவு எல்லாம் உண்டாகிவிடும். அதனால் பொழுதுபோக்கையே வாழ்க்கை போக்காக, அதிலும் வழுக்கி விடுகிற போக்காக ஆக்கிக் கொள்ளாமல் எந்த அளவோடு ருச்சித்துவிட்டு நிறுத்தி கொள்ள வேண்டுமோ அப்படி நிறுத்தி கொள்வோம். இல்லாமலா இந்த தேசம் ஒரே சமயத்தில் ஆச்சார சீலங்களுக்கும் பெயரெடுத்து அதே சமயத்தில் இத்தனை கலைகளுக்கும் களஞ்சியம் என்ற பெயரையும் பெற முடிந்திருக்கிறது. விவேகத்தோடு அளவறிந்து இந்த கலைகளை அனுபவிக்காமல் அதியாக போனால் இவையே நம்மை ரொம்பவும் இறக்கி விடுகின்றன. ஜனரஞ்சகம் என்பதில் ஆடல், பாடல், எழுத்து எல்லாமே ரொம்பவும் கீழ்த்தரமாகி விடுகின்றன. விளையாட்டு மோகம் மனிதனை பைத்தியமே ஆக்கிவிடுகிறது. சினிமா ஸ்டார்கள் வந்துவிட்டால் பகவானே தரிசனம் கொடுப்பது போல ஆவேசமாகி விடுகிறார்கள். கூத்தாடி என்பது திட்டு வார்த்தையாகத்தான் இருக்கிறது என்பதிலிருந்தே இந்த கலைகளை எப்படி தப்பாக பிரயோஜனப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று தெரிகிறது. அனுஷ்டானம் இல்லாத போது இந்திரியம் ஓடுகிறபடி ஓட வேண்டும் என்று தோன்றுகிறது. ஜனங்கள் இப்படிப்பட்ட சரக்கு தான் கேட்கிறார்கள் என்று அவர்கள் தலையில் பழியை போட்டுவிட்டு கண்ணா பின்னா பாட்டு பாடுகிறார்கள். புலன் வெறியை தூண்டி விடுகிற ரீதியிலேயே எழுதுகிறார்கள். சினிமா எடுக்கிறார்கள், சித்திரம் போடுகிறார்கள். ஜனங்களும் அவர்கள் தலையில் பழியை திருப்பி போட்டு அவர்கள் இப்படிப்பட்ட சரக்குகளைத்தான் தருவதால் தாங்கள் அதையே எடுத்துக்கொள்ளும்படி இருக்கிறது என்கிறார்கள். இதிலே ஜனங்களை விட கலைஞர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்களாக இந்த கலைகளை அபியசித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்குத்தான் அதிகம் பொறுப்பிருக்கிறது. இப்போது கண்டதை எழுதியும் பாடியும் நடித்தும் படம் பிடித்தும் கீர்த்தி தனம் எல்லாம் சம்பாதித்து விடலாம். ஆனால் இத்தனை ஜனங்களை கெடுத்ததற்கான தோஷத்தையும் கண்ணுக்கு தெரியாமல் சம்பாதித்து கொண்டிருக்கிறோம். நாளைக்கு இதற்காக நாம் ஒருத்தனுக்கு பதில் சொல்லியாக வேண்டும் என்ற நினைப்பு அவர்களுக்கு இருக்க வேண்டும்.
மளிகை சாமானில் கலப்படம் பண்ணினால் குற்றம், குடிதண்ணீரை கெடுத்தால் குற்றம் என்றால் நேரே மனுஷனின் ஆத்மாவையே கெடுப்பது இவற்றை விட குற்றம்தானே. கலப்படத்துக்காக தண்டிக்கிறவன் நம் மாதிரி ஒருத்தன்தான். அவனிடமிருந்து தப்பியும் விடலாம், அல்லது லஞ்சம் கொடுத்து சரிப்படுத்தி விடலாம். ஆனால் தன் ஆத்மாவையும் கெடுத்துக்கொண்டு மற்றவர்களையும் கெடுத்ததற்காக ஒருத்தனை சிக்ஷிக்கிறானே, அவனிடமிருந்து தப்பவே முடியாது. அவனை நாம் வசியம் பண்ணிக்கொள்ளவும் முடியாது. இந்த நினைப்பு இருந்துவிட்டால் கலைகளில் ஈடுபட்டவர்கள் தப்பு வழிக்கு போக மாட்டார்கள். தெய்வ நினைப்பு, பயபக்தி, அனுஷ்டானம் இவை போனதில்தான் அடக்கம் போய்விட்டது. இந்திரியங்களின் வேகம் குறைவதால் ஏற்படுகிற பக்குவம் வராமலே போகிறது. இதோடு கூட கலைஞர்கள் என்று தாங்களாகவே தங்களுக்கு கௌரவம் கொடுத்து கொண்டு பொதுஜனங்களும் அதில் மயங்கி இவர்களை கொண்டாடி முகஸ்துதி பண்ணுவதில் அகம்பாவம் ஜாஸ்தியாகி விடுகிறது. பழைய காலத்தில் போல வித்வான்களை கூட்டி அரங்கேற்றம் என்று செய்து அவர்கள் ஒப்புக்கொண்டால்தான் ஒரு புஸ்தகத்தையோ நாடகத்தையோ பிரச்சாரம் பண்ணலாம் என்றும் இல்லாமல் கருத்து சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் என்று வேறு ஏற்பட்டிருப்பதால் எதை வேண்டுமானாலும் எழுதலாம், பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் ஆடி பாடி ஊரை வளைக்கலாம் என்று நடந்து வருகிறது. சின்ன வயதிலிருந்தே மத கல்வி, மத அனுஷ்டானங்கள் இருந்தால்தான் சாத்வீகம் ஏற்படும். அப்போதுதான் எத்தனை ஆட்டம் பாட்டம் இருந்தாலும் அதுகளும் முடிவில் உயர்ந்த சாத்வீக லட்சியத்தில் சேர்ப்பதாக இருக்கும். முற்காலங்களில் இப்படித்தான் இருந்தது. அனுஷ்டான சம்பந்தம் துண்டித்து போன பின்தான் ராஜச தாமச போக்குகளையே தூண்டிவிடுவதாக இந்த காந்தர்வ கலைகள் ஆகியிருக்கின்றன. ஃபைன் ஆர்ட், லலித கலை என்றே இவற்றுக்கு பெயர் சொல்கிறார்கள். இவை முரட்டுத்தனமான வேகங்களில் கொண்டு விடுமானால் அந்த பெயரே பொருந்தாது. நிஜமான ஃபைன் ஆர்ட் ஆனால் அது மனுஷனை ரிஃபைன் பண்ணுவதாகத்தான் இருக்க வேண்டும். சங்கீதம் என்கிற இசையும் நிருத்யம் என்கிற ஆடலும் நாடகமும் காந்தர்வ வேதத்தைச் சேர்ந்த முக்கியமான கலைகள்.